என் தங்க பிள்ளையே, நீ ஒரு உண்மையான உறவை தேடிக் கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த தாய் அதற்கு பதில் சொல்லாமல் வேறு எதையோ அல்லவா தந்து கொண்டு இருக்கின்றாள் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உன் உண்மையான உறவை, உன் உயிர் மூச்சு போன்ற உறவை உன் கையிலே கரம் பற்றி தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நம்மை விட்டு விலகிய உறவுகளை என்னும் நினைத்து நினைத்து நீ கவலை அடைந்து கொண்டே இருக்கின்றாய். அடைய வேண்டாம் என் பிள்ளையே. உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் தீர்வாக இந்த வராகி என்னை வந்திருக்கும் பொழுது விலகிய அந்த உறவு உண்மையிலே உன்னை நேசித்திருந்தால் நிச்சயம் உன்னை உதாசீனப்படுத்தி கொண்டு செல்ல மாட்டார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர் உனக்கானவர் என்றால் உன்னை புரிந்து கொண்டு மீண்டும் நிச்சயமாக வருவார். அதனால் நான் சொல்வதை கவனமாக செய். எப்பொழுதுமே விலகி விட்டவர்களையும் வெறுத்து விட்டு போனவர்களையும் நினைத்து நீ மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. எல்லாம் சில காலத்திற்குத்தான். கஷ்டமோ நஷ்டமோ எல்லாவற்றையும் எதிர்த்து எதிர்த்து தான் உன் வாழ்க்கையை வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த நிலையை தாண்டி இப்பொழுது என் பிள்ளைகள் பெருமகிழ்ச்சிக்கான களத்திற்குள் அடி எடுத்து வைத்து விட்டார்கள். நேர்மையோடு உன் செயலை செய்யும் பொழுது இந்த தாய் உன்னோடு இருந்து கொண்டு உன்னை பாதுகாப்பதை நீ உணரத்தான் போகிறாய். துணிச்சல் என்பது உனக்குள் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். அந்த வெற்றியை எப்படி பெற வேண்டும் என்பதை உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கும். தயக்கம் இன்றி உன் செயல்களை செயல் திட்டத்தோடு செயல்படுத்தி கொண்டே இரு. என் பிள்ளையே, முடியாது என்ற ஒன்றை மட்டும் நினைத்து நீ முடங்கிக் கொண்டு இருக்காதே. நீ செய்கின்ற செயலில் நேர்மையும் துணிவும் இருக்கும் பொழுது நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். நம்மோடு பயணிப்பவர்களுக்கு எவ்வளவு காலம்தான் நாம் பயணித்து கொண்டே இருக்க முடியும்? அப்படி பயணித்து கொண்டே இருந்தால் எப்படி தங்கமே நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும்? அனுசரித்து போக வேண்டும் என்று நான் சொன்னது உண்மைதான். அதற்காக உன் தன்மானத்தை எந்த இடத்திலும் நான் இழக்க சொல்லவில்லை. அனுசரித்து போவது என்பது வேறு, உன் தன்மானத்தை இழக்குவது என்பது வேறு. நான் தினம் தினம் ஏதோ ஒன்றை அங்கு அடையாளப்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றோம். நமக்கான செயலில் நாம் யார் என்ற துணிச்சலை எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இழப்பதை நினைத்து மட்டுமே நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. அதன் மூலம் பெறுகின்ற அனுபவத்தை கையில் எடுத்துக்கொள், மனதோடு ஏற்றுக்கொள். நிச்சயம் வருகின்ற காலத்தில் நமக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்ற உறவைத்தான் நம் தாயானவள் கரம் பற்ற போகிறாள் என்பதில் உறுதியாக இரு. சில சமயத்தில் உண்மை என்னவென்று இந்த உலகம் உணர்ந்து கொள்வதற்கு முன் பொய்கள் முந்தி சென்று தீர்ப்பையும் தண்டனையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது என்று நினைக்காதே. செய்யாத குற்றத்திற்கு இவ்வளவு பெரிய தண்டனையா தாயே, நான் என்னதான் செய்வது, நான் உன் செல்ல பிள்ளை அல்லவா என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதுவும் யதார்த்தம்தான். ஆனால் என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே தவறு செய்வதற்கு நான் அனுமதி கொடுக்க போவதும் இல்லை. உனக்கு தவறு இழைப்பதற்கு உன் துரோகிகளையும் நான் விட்டு விடுவதும் இல்லை. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் புரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றவாறு நான் செயல்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ கவனமாக பேச வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பதில் கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இரு. உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கும் உனக்கு துரோகத்தை இழைத்தவர்களுக்கும் அங்கு நான் பதிலடி கொடுப்பேன் தான். அதற்காக அவர்கள் இப்படி பேசுகிறார்கள் அப்படி பேசுகிறார்கள் என்று தேவையில்லாத எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ளாதே. என் பிள்ளையே, ஒரு கவனக்குறைவான வார்த்தை என்பது சர்ச்சையில் முடிந்து விடுகிறது. ஒரு கடுமையான வார்த்தை என்பது சிலரின் வாழ்க்கையே அங்கு வீணாக்கி விடுகிறது. ஒரு கசப்பான வார்த்தை என்பது பிறர் மனங்களின் வெறுப்பை உருவாக்கி விடுகிறது. வார்த்தைகளின் அர்த்தத்தை அறிந்து அழகாக பேச கற்றுக்கொள்வோம். அப்போதுதான் நம் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ முடியும். நாம் எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டு எதையாவது ஒன்றை பேசிக்கொண்டு அவர் என்ன நினைத்தால் நமக்கு என்ன என்று நினைத்து விட்டால் நாம் வாழ்க்கை அப்படித்தான் கடந்து போகும். எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதில் அறிவு கூற செய்தால் மட்டும்தான் நமக்கான வாழ்க்கையில் தெளிவு அடையும். வெற்றி என்பது உனக்குள் இருக்கும் பொழுது நீ ஏன் அதில் திருப்தி என்பதை வெளியில் தேடிக்கொண்டிருக்கின்றாய்? முதலில் உன் மனதில் என்ன வைத்திருக்கின்றாயோ அதில் நம்பிக்கையோடு செயல்படுத்து. உனக்கு வேண்டியதை வேண்டியவாறு கொடுப்பதற்கு இந்த தாய் வராகி இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கலங்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நடப்பது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் கைக்குள் நீ இருக்கும் பொழுது வாழ்க்கையின் பயணத்தில் நீ ஏன் பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? பிறரோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. அவர்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்திருக்கிறது. உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்திருக்கிறது. அடுத்தது என்ன கிடைக்க போகும் என்று யாருக்குமே தெரியாது. வாழ்க்கையில் அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாத பட்சத்தில் உனக்கான வாழ்க்கையில் நீ என்ன செய்தாலும் நீ என்ன நினைத்தாலும் அதற்கு கூட உறுதுணையாக நான் இருக்கின்றேன். அதனால் நீ தைரியமாக இரு. ஐயோ, நான் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று நீ ஆற்றிலே ஒரு காலும் சேற்றிலே ஒரு காலும் வைத்து கொள்ளாதே. செய்கின்ற செயலில் தெளிவாக இருந்து கொள். எதற்கும் பதற்றப்படாமல் அனைத்தும் எனக்குள் இருக்கின்ற என் தாய் வராகி இதை பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதிபட நினைத்துக்கொள். உன்னை குறை சொல்பவர்களையும் உன்னை விமர்சிப்பவர்களையும் பற்றி நீ நினைத்து வருந்தாதே. அவர்கள் உன் முன்னால் பேச தகுதியற்றவர்கள். அதனால் தான் உன் முதுகுக்கு பின்னால் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அமைதியாக இரு. சில குறைகளும் குற்றங்களும் கூட நம்மை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் அவர்களுக்கு நாம் எப்பொழுதும் நன்றியை மட்டும் செலுத்தி கொண்டே இருப்போம். என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற வலியும் மனதில் இருக்கின்ற கஷ்டமும் நான் உனக்கு நிரந்தரமாக்கி விடுமேனோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் முடித்து தருபவள்தானே இந்த வராகி தாய். அந்த வராகியை கையெடுத்து விட்ட பிறகும், நான் உன்னை கரம் பற்றிய பிறகும் நீ மனமருந்தவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நீ சீரான வாழ்க்கையைத்தான் பெறப்போகிறாய். சகலமும் நானாக இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை தைரியமாக சென்று கொண்டு இருக்கும் பொழுது எதற்காக தங்க பிள்ளையே எனக்கு அது கிடைக்கவில்லையோ இது கிடைக்கவில்லையோ என்று யோசிக்கிறாய்? இப்பொழுது உன் கையில் உன் தாய் உன் பொறுப்பை உணர்ந்து உன்மேல் அதீத நம்பிக்கை வைத்து அதீத அன்பை வைத்து ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கின்றேன். அந்த விஷயத்தை நீ நிச்சயமாக செயல்படுத்தி தான் ஆக வேண்டும். அதில் செயல்படுத்த செயல்படுத்த தான் உன் வெற்றியை நீ புரிந்து கொள்வாய். அதனால் எது கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் உன் கரம் பற்றி விட்டேன். நம்பிக்கையோடு செயல்படு. வெற்றி உன் வசம்தான் வரப்போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.